ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கங்கை கொண்ட cholapuramத்தில் வந்திருக்கோம். அதில் வந்து என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலில் வந்திருக்கோம். அது வந்து சும்மா செம்மையாக இருக்குதுங்க. மழை இப்போ தான் தலை தலை பேஞ்சி எப்படி ஆயிடுச்சுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. முடி பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அங்கே பாருங்க, நான் காட்டுறேன் உங்களுக்கு பின்னாடி எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தான் ஃப்ரெண்ட்ஸ், அது இது பெரிய சிங்கம். இது வந்து கோயில் தான், ஆனால் செம்மையாக இருக்கலாங்க நேச்சராக. அந்த தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி கட்டினதுங்க இது. இது வந்து எவ்வளோ பெரிய வெள்ளு பாருங்க. இதுதான் வந்து
எப்பா போன கீழே போட்டுறாத.
இது எப்படி உள்ளே போவோம் சொல்லு, இது எப்படி உள்ளே போவோம்னு கேட்குறேன் நான். இதான் வந்து வெள்ளு. இதில் ஆச்சும் வந்துட்டாங்கன்னா செம்ம ஆழமாக போவோம். குணாக்கோட தௌசண்ட் அடி ரொம்ப பெருசாக போவோம்.
இந்த கேள்வி சொன்னீங்க கீழே குதிச்சா.
குதிச்சா அவ்வளோதான், ஸ்ட்ரைட்டாக பழனி தான். எங்கே பாருங்க, இன்னும் சாமியாக இருக்குதுங்க. நாங்கள் அந்த உள்ளே இருங்க, அந்த அங்கே ஒன்று தெரியுதா, ஏதோ இங்கே ஒரு இடம் தெரியுதுல, அதுக்குள்ளே தாங்க நாங்கள் நின்றுருந்தோம். செம்ம மழை பெஞ்சுது. இப்போ நான் மழை நின்று தான் வெளியே வந்து நாங்கள் எடுக்கிறோம். நிறைய பேர் வந்துட்டாங்க வெளியே. இப்போ தான் பேர் வரந்துட்டுருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து வந்து மாடுன்னு நினைக்கிறேன். இது வந்து சிங்கம், அம்மன் சிங்கமாக என்ன சாமியோட சிங்கம்னு தெரில. ஸோ இங்கே வந்து பனை மரம் நிறையாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நாங்கள் இது வந்து நாங்கள் சிதம்பரம் இல்லை, கங்கை கொண்ட cholapuramத்தில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பா இந்த இடம் பேர் என்னது?
கங்கை கொண்ட cholapuram.
கங்கை கொண்ட cholapuram தான் இருக்கோம் நம்ம. நிறைய பேர் அங்கே இருந்துருந்தாங்க, இன்னும் நிறைய பேர் அங்கே உள்ளே இருந்தாங்க. நம்ம வந்து இங்கே நின்றுந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் வந்து அங்கேயே வீடியோ எடுத்துருப்பேன். அங்கே உள்ளே இருக்கும்போது அப்போ வந்து நான் செம்ம மழை உள்ளே தான் மழை வந்துச்சு. அதான் ஃபோனு கட்டாயமான நாங்கள் பார்த்துருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆ போமா அவர் பாருங்க எவ்வளோ தண்ணி இங்கே நடந்தாலே இலை ஒட்டின்னு இருக்குது, எனக்கு ஒட்டின்னு இருக்குது காலில். இந்த கோயில் இங்கே பாருங்க எப்படிங்க இருக்குது இது. அங்கே தான் என்டர் பண்ணோம். அங்கேருந்து ஃபோட்டோ, அங்கேருந்து ஸ்டார்டிங்கில் ஃபோட்டோ எடுத்து எடுத்துன்னு இருக்கும் போது தான் அங்கே மழை பெஞ்சுது. அப்புறம் உள்ளே போனேன்னு சும்மா சாமியாக மழை பெஞ்சுதுங்க. எவ்வளோ சூப்பர் இது தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கனிஷ்கா ஏன் கூப்பிட்றாங்கன்னா நாங்கள் கூட நாங்கள் கூட நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதான் அங்கே நிற்கிறாங்க அந்த குரூப். வாருங்க, இப்போ நம்ம ஃபோட்டோ எடுக்க போகிறோம். நாங்கள் அடுத்த வீடியோ நாங்கள் இது வந்து பார்ட்டு ஒன்று, பார்ட் டூவில் என்ன பண்ண நாங்கள் நிறையா காட்டுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்தியாவோட இந்த முடியல சி முடியுது. இன்னும் டூ த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே பார்ட் டூ நாங்கள் கேட்போம். இங்கே வந்து நிறையா என்னென்ன இருக்குன்னு எழுதியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சின்ன இருக்குது பாருங்கள். ஸோ பார்ட் டூவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இரு பார்ட் டூவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்ட் டூவில் பார்க்கும்போது நம்ம இன்னும் டபுள் எடிட்டிங் பண்ணி சாங் கூட செம்மையாக காட்டுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.